தனவந்தர் அவர் ஒரு நாள் ஆண்டவனுடைய சந்நிதியில் என்னால என்ன செய்ய முடியும் உள்ளூர்ல முத முதலா நிரந்தர கூட்டா சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன வியாபாரத்தை ஆரம்பிச்சப்போ எல்லாரும் எல்லாரும்படியாவே ஏலனமா பேசினாங்க ஆனா அத்தனை பேரும் வாயடைச்சு போற மாதிரி எனக்கு லாபத்தை நீ வாரி வாரி அதுல பாதி பங்கு திருப்பணிக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ இந்த நாட்டுல செய்துகிட்டு இருந்த வியாபாரத்தை வெளிநாட்டிலையும் போய் செய்யறதுன்னு நான் முடிவு பண்ணிருக்கேன் முதல் முறையா வெளிநாடு போற எனக்கு வேண்டிய தைரியத்தையும் போதுமான விவேகத்தையும் வியாபாரத்தை வெற்றிகரமா முடிக்கிற சக்தியையும் கொடுத்து அருளும்படிய உன்னை வேண்டி கிடைப்பே செய்ய

அந்த வாய்ப்பை ஆண்டவன் எனக்கு கொடுத்திருக்கான் அத ஏன் நடுவ விடுவானே ஒரு அஞ்சு ஆறு வருஷம் வெளிநாட்டுல போய் இருந்துட்டு வரலாம்னு நான் முடிவு பண்ணிருக்கிறேன் அது போகட்டும் நீ எப்படி இருக்கே நல்ல நேரம் வருமா வருமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இப்ப வந்திருக்குது என்ன ஏய் ஏன்டா அப்படி சொல்ற பழனி தாலுக்காவுக்கே மோட்டார் பேர் பார்க்க ஏஜென்சி எனக்கு குடுக்குறாங்க அது மட்டும் கிடைச்சா போதும் நிறைய லாபம் வரும் வாழ்க்கை வளமா ஆனா பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் கேட்கறாங்க என்கிட்ட இருக்கிற நிலத்தை வித்தா கூட ஐயாயிரம் தான் கிடைக்கும் பாக்கி ஐயாயிரத்துக்கு கூட்டு தேர சொல்லி பல பேரை கேட்டு பார்த்தேன் ஆனா இந்த பால ரெண்டாயிரம் பேர் சொல்லிட்டு போலான்னு வந்த நீ நிலத்தை வேண்டாம் பத்தாயிரத்தை நான் கொடுக்கறேன் என்னடா தயச்சு போயிட்டேன்

இப்படி பேசிக்கிட்டு இருந்த உனக்கு பணமே கிடையாது கொஞ்சம் யோஜனை பண்ணி பணம் பாருடைய உழைப்பு தான் முடிவா சொல்ற கதிர்வேலு இந்த பணத்தை நான் வாங்கிக்கணும்னா பங்குல பாதி உனக்கு நீதிதான் தான் எனக்கு சரிப்பா உன் இஷ்டம் ரொம்ப நன்றிதான் ரொம்ப நன்றி அடிவேலு நீ தர்ற லாப பணத்தை ஏ சொந்ததுக்காக நான் எடுத்துக்க மாட்டேன் ஆண்டவன் திருப்பணிக்காக செலவு பண்ண போறேன் சரியா உன் விருப்பம் அப்ப இன்னைக்கே பத்து எல்லாம் வாங்கி பார்ட்னர்ஷிப் டீடெல்லாம் எதுவும் என்னடா அது நம்பிக்கை இல்லாதவனுக்கு தானே பத்தறா அது இது இல்ல நான் உன்ன பரிபூரணமா நம்பறேன் இதுதான் ஒரு சச்சின் அது வா என்ன கடவுளுக்கு கொடுத்த கற்பூரம் வேணுமா இல்ல ஏழைகளுக்கு கொடுக்க சொல்ற வேணுமா ரெண்டும் இல்லப்பா ரெண்டும் இல்லாம வியாபாரத்துக்கறி நீங்க குட்டிங்கனே நம்ம கற்பூரே எலிஷனும் தான் இவரே என்னுடைய நண்பர் கதிரவேலன் பேர் வணக்கம் இவர நானும் ஒன்னா சேர்ந்து மோட்டார் ஸ்பேர் பார்ட் ஏஜென்சி ஒன்னு ஆரம்பிக்க போறோம் பத்தாயிரம் ரூபாய் மூலதனமா போடுறாரு நீ என்ன போடுற

கடவுள் மேல நம்பிக்கை இல்லன்னா ஏன்டா கோவிலுக்கு பாடுறேன் அங்க பாடுறா அங்க பாரு நாம ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறோம்னு அத்தனையும் பார்த்துட்டு இருக்கிறானே இந்த பழனி ஆண்டவன் இந்த தெய்வத்தோட ஒரு சாட்சி வேணுமாடா பாட அடாடாடா நம்பிக்கைன்னா கடவுள் மேல இப்படி இல்ல இருக்கணும் கடவுளை நம்பினோர் கைவிடப்படா you <laughs> வச்சு இந்த பணத்தை கொடுக்கிறேன் இதை ஆரம்பிக்கிற வியாபாரம் நிலைச்சு தழைச்சு வளர நீதா இவனுக்கு அருள் பாலிக்கலாம் நல்ல நட்புக்கே இலக்கணம் இவங்க முருகன் ஆண்டவா வியாபாரம் இப்படியே மேலும் மேலும் விருத்தியானா வருஷா வருஷம் பங்குனி மாதத்தில் நடக்கிற உத்தர திருவிழாவில் அங்குறதை எடுத்து பால் அபிஷேகம் செய்து பால் அபிஷேகம் செய்து